இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளையின் சார்பில் ஆருயிர் என்கிற அனைவரும் உயிர் காப்போம் என்ற திட்டத்தை தொடங்கி வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். சாதாரணமாக சாலை விபத்துகள் மற்றும் மாரடைப்பு போன்ற ஆபத்துகளில் யாருக்காவது இதயம் திடீரென்று செயலிழந்து விட்டால் உயிரிழப்பு ஏற்படுகிறது. அவர்களை ஆஸ்பத்திரியில் மருத்துவமனையில் சேர்க்கும் தருவாயில் அருகில் இருப்பவர்கள் அந்த நின்று போன இதயத்தை செயற்கையாக செயல்பட வைத்து அந்த உயிரை காப்பாற்ற முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இந்த ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் என்பது. எங்களது இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளையின் நூற்றி எழுபத்தி ஏழு கிளைகளில் உள்ள நாற்பத்தி இரண்டாயிரம் மருத்துவர்கள் இந்த பயிற்சியை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் கொண்டு செல்ல திட்டமிட்டிருக்கிறோம். இதன் மூலம் பல உயிர்கள் காப்பாற்றப்பட வழி இருக்கிறது. அதுபோக இந்த திட்டத்தின் மூலம் தமிழகம் மக்கள் அனைவரும் நூறு சதவீதம் இந்த பயிற்சியை தெரிந்து வைத்திருக்கின்ற மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று நாங்கள் உறுதி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று மட்டும் நூற்றி ஐம்பது இடங்களிலே இந்த உயிர் காக்கும் பயிற்சி நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து துவக்கி வைப்பது என்பது வரலாற்றில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய நிகழ்வாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே இந்த திட்டத்தை பணியுடன் துவக்கி வைக்குமாறு அனைத்து மருத்துவர்கள் சார்பாக மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.